அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி LifeMed Marketing Private Limited company தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இவங்க வந்து ட்ரஸ்ட் லோன் அப்படின்னு சொல்லி தராங்க. சரிங்களா? ட்ரஸ்ட் லோனை வந்து தராங்க. கம்பெனி பேர் வந்து பார்த்திங்கன்னா LifeMed Marketing Private Limited. ஓகேவா? இது வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிங்க. சூப்பரான இன்கம்லாம் வந்துட்டு இருக்குது. இது வந்து பைனரி கான்செப்ட் தான். 7 ஐடி போட்டிங்க அப்படின்னா லோனும் எலிஜிபிள் ஆகுது. நான் வந்து நம்ம டீமில் எல்லாமே 7 ஐடி தான் போட்டு ஒர்க் பண்ணி சொல்லியிருக்கேன். 7 ஐடி போட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்கமும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நமக்கு வந்து வந்துட்டுருக்கு. அவங்களுக்கும் வந்து வந்துட்டுருக்கு, டீம் மெம்பர்ஸ்க்கும் வந்துட்டுருக்கு. சரிங்களா? இங்கே பாருங்க, என்னோடய ஐடி இது வந்து ஆல்ரெடி நான் லோன் எலிஜிபிள் ஆகிட்டேன். இந்த ஐடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் டேரக்டர் வந்து ஆகிட்டேன் நான். இந்த ஐடி பாருங்கள், சில்வர் டேரக்டர் ஆகிட்டேன். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ரிவார்டு இன்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா வேறு லெவல். இந்த கம்பெனியில் இந்த ரிவார்டு இன்கம் தாங்க ஸ்பெஷல் இன்கம். ஓகேவா? நம்ம யார்னிங் வாலெட்டில் இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரா பண்ணிக்கூடிய அமௌண்ட்டு. நான் தான் விட்ரா பண்ணல. ஐடி வந்து ஐடி போடுறதுக்கு நான் இந்த ஃபண்ட் வாலெட்டில் மாற்றி நான் ஐடி போட்டுப்பேன். ஸோ விட்ரா பண்ணால் ஒரு 10% போகுது, கொடுக்கலாம். 10% வந்து கம்பெனிக்கு வந்து நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இவ்வளோ வருமானம் தராங்க, 10% போனாலும் போயிடும்னு சொல்லி விட்ரா கொடுக்கலாம். இருந்தாலும் வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஐடி போட்டு கொடுத்து பணமாக நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டு நாங்கள் இது பண்ணி அவங்களுக்கு ஐடியும் போட்டு கொடுத்துருவோம். ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நம்ம டீமில் மட்டும் நம்ம இது மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ரிவார்டு இன்கம் நல்லாவே கிடைக்குது. அது போக பேர் மேட்ச் இன்கமும் இந்த டேரக்ட் ஸ்பான்சர் ராயல்ட்டி இன்கம் பாருங்கள். ஸோ நம்ம நிறைய டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், டேரக்ட் ரெஃபரல் அந்த ஸ்பான்சர் இன்கம்லாம் நமக்கு 10% கிடைக்குது. டெய்லி கட் ஆஃபில் வந்து நமக்கு காலையில் எழுந்திரிச்சு 6 மணி ஆனால் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வாலெட்டில் இவ்வளோ மணி இருக்கும்போது தான் சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? அது இல்லாமல் இது விட்ரா பண்ணால் இன்றைக்கே வந்து கிரெடிட் ஆகிடும். கூடிய சீக்கிரம் IMPS transaction கொண்டு வர போகிறாங்க. அதாவது IMPS withdraw கொடுத்தா அடுத்த நொடியே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வர மாதிரி வந்து அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து புது கம்பெனினால எல்லா சர்வீசஸும் கொண்டு வந்தால் தான் நமக்கு வந்து ரெடி பண்ண முடியும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே கொண்டு வந்துருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன தெரியுங்களா, கவர்மெண்ட் ரூல்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது நம்ம கட்டக்கூடிய மணிக்கு ஏதாவது ஒரு சர்வீஸை வந்து கம்பெனி வந்து பண்ணணும், ஏதாவது ஒரு ப்ராடக்டை கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு பெஸ்ட்டாக ஏதாவது ஒரு சர்வீசஸ் வந்து கொடுக்கணும் மக்களுக்கு. இவங்க வந்து என்ன சர்வீஸை கொடுக்குறாங்க அப்படின்னா 1416 ரூபா நம்ம கட்டி உள்ளே வரோம். கட்டி உள்ளே வரும்போது ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் நமக்கு வந்து சொல்லி தராங்க. ஓகேவா? 6 மாதம் அது இன்னும் நடைமுறைக்கு வரல. அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டுலேருந்து அது நடைமுறைக்கு வரப்போகுது. சனி ஞாயிறு, ஓகேவா? சனி ஞாயிறில் நமக்கு வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து நடக்கும் 6 மாதத்துக்கு. ஓகேங்களா? ஒரு ஐடிக்கு 6 மாதத்துக்கு வந்து உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து நடக்கும். ஓகேங்களா? அதாவது நீங்கள் 7 ஐடி போட்டாலுமே அந்த டேட் தான் கணக்கு, அதை நீங்கள் அட்டன் பண்ணிடணும். 6 மாதம் நமக்கு ஃப்ரீங்க ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டீம் பாருங்கள், லெஃப்ட்டு ரைட்டு இந்த மாதிரி வந்து ஈவனாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ நான் வந்து இது வந்து பிவி கணக்கு, ஒரு ஐடி போட்டால் 1200 பிவி கிடைக்கும். ஸோ இந்த அமௌண்ட் கொடுத்து ஒரு ஐடி போடுறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆள் 1200 பிவி கிடைக்கும். அதே மாதிரி ரைட்டில் ஒரு ஆள் வந்தாங்கன்னா 1200 பிவி கிடைக்கும். ஸோ இந்த பிவி லெஃப்ட் சைடு 10,000 ரைட் சைடு 10,000 நம்ம மேட்ச் பண்ணால் ரிவார்டு இன்கம் 2000 நமக்கு கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து 6000 ரூபா வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து 30,000 30,000 வந்துச்சு பாருங்க. 30,000 30,000 வந்தால் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா 4000 ரூபா கிடைக்கும். ஓகேவா? நான் வந்து பிரான்ஸ் அச்சீவர் ஆனேன், அதுக்கப்புறம் இப்போ சில்வர் அச்சீவர் ஆகிட்டேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த கம்பெனியில் ரிவார்டு இன்கம்ன்றது பெஸ்ட்டான இன்கமாக இருக்குது. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கொடுத்தா மட்டும் கிடையாதுங்க, இது வந்து 2x2 matrix. So நம்ம கீழே வரவங்க எப்படி நம்ம டீம் கொடுத்துட்டு போனாலுமே நமக்கு மேலே மேலே அந்த பிவிலாம் ஆட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இந்த பைனரி கான்செப்டில் இதுதான் ப்ளஸ் பாயிண்ட். ஓகேங்களா? டீம் எடுக்கக்கூடிய நம்பர்லாம் வந்து நல்லா ப்ளஸ் பாயிண்ட். நம்ம டீம் எடுக்கணும்னா அதிகமாகலாம் கொடுக்க தேவையில்லைங்க. நான் இப்போ நீங்கள் இது வந்து லோன் கான்செப்ட் வேறு. ஓகேவா? லோன்னா மற்றபடி பேங்க் லோன் மாதிரி வந்து கிடையாது. நமக்கு லோன்னா என்ன, கடன், அதாவது கடன் தானே, அதாவது கிரெடிட்னு சொல்லலாம், அதாவது கடன் சொல்லலாம். நம்ம கம்பெனி வந்து கடனாக தராங்க. அதுக்கு நம்ம என்ன எலிஜிபிள் ஆகணும், நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணணும். உங்களுக்கு கீழே லெஃப்ட்டில் ஒரு ஐடி, ரைட்டில் ஒரு ஐடி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் லோன் எலிஜிபிலிட்டி ஆகிடுவீங்க. அதுக்கு நாங்கள் ரெஃபர் பண்ண முடியாதவங்களாம் கேட்பாங்க இல்லையா, ரெஃபர் பண்ண முடியாதவங்களாம் ஓனாக 3 ஐடி போட்டுக்கலாம். ஓகேவா? 3 ஐடி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே இருக்கக்கூடிய ஐடிக்கு லோன் எலிஜிபிள் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட் லோன் உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் லோன் வந்து நான் ஃபஸ்ட் லோனுக்கு எலிஜிபிள் ஆகிட்டேன். ஓகேவா? இந்த லோன் வந்து 2000 ரூபா நமக்கு ஃபஸ்ட் லோனு. அதில் நமக்கு எவ்வளோ தருவாங்க, 1400 ரூபா தருவாங்க. நம்ம வாலெட்டில் வந்துடும். அதை நம்ம எடுத்து செலவும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? விட்ராவாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10% பிடிப்பாங்க. இல்லைனா அதை வச்சு நீங்கள் அப்படியே கூட வாலெட்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் எடுக்க கூட வேணாம், வாலெட்லேயே வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அந்த யானிங் வாலெட்டில் வரும். இந்த யானிங் வாலெட்டில் வந்து நீங்கள் லோன் அமௌண்ட்டில் வரும். அதை வந்து நீங்கள் ஃபண்ட் வாலெட்டுக்கு மாற்றிக்கோங்க. அது எப்படி மாற்றணும்னு சொல்லி வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. சரியா? இந்த யானிங் வாலெட்டில் வந்தால் நம்ம விட்ரா பண்ணால் பேங்க் அக்கௌண்ட் வந்துடும். இந்த ஃபண்ட் வாலெட்டுக்கு மாற்றி வச்சா நம்ம வந்து லோன் அமௌண்ட்டை அவங்களே பிடிச்சிப்பாங்க. இப்போ 1400 ரூபா வருதா லோனு, இந்த வாலெட்டில் வரும். இந்த அப்படியே இந்த வாலெட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த வாலெட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க வார வாரம் பிடிச்சிப்பாங்க. எப்படி பிடிப்பாங்க, இந்த டேட் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இங்கே வந்து லோன் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த லோன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து லோன் இஎம்ஐன்னு இருக்கும், இங்கே லோன் லிஸ்ட்டுன்னு இருக்கும். அந்த லோன் லிஸ்ட்டுக்கு கிளிக் பண்ணாமல் எத்தனை லோன் நம்ம வாங்கியிருக்கோம்னு சொல்லி காட்டும். இங்கே பாருங்கள், லோன் லிஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். இந்த ஐடிக்கு ஒரு லோன் தான் நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? இப்போ 2000 ரூபா, இந்த 2000 ரூபா வந்து லோன் அமௌண்ட்டு 1400 ரூபா நமக்கு கிரெடிட் ஆச்சு. ஓகேவா? இந்த 1400 நம்ம 350 350 பிரித்து கட்ட போகிறோம். கட்டணும் அப்படின்னா நமக்கு 600 ரூபா ஹெல்ப் வந்தால் கிடைக்கும். அதை நம்ம விட்ராவும் எடுத்துக்கலாம். சரியா? ஸோ அதுக்கு பாருங்க, மறுபடியும் லோன் ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். லோன் இஎம்ஐன்னு இருக்குது பாருங்கள். எனக்கு டேட்டும் கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் லோனு எனக்கு வந்து 13ஆம் தேதி. 13ஆம் தேதி நான் வாலெட்டில் ஃபண்ட் வாலெட்டில் மணி வச்சுட்டேன் அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிப்பாங்க. நைட்டு 12 மணிக்கு போல் பிடிச்சிப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு லோனும் 3, அதாவது 1400 ரூபாயை நமக்கு தராங்க. அதை அப்படியே நீங்கள் வாலெட்லேயே வச்சுக்கோங்க.
350 350 4 வாரத்துக்கு பிடிச்சாங்க அப்படின்னா நம்ம லோன் கம்ப்ளீட் ஆகிடும். இந்த லோன் கம்ப்ளீட் ஆகிடும். நமக்கு வந்து 600 ரூபா இன்கமும் வந்து உங்களுக்கு யானிங் வாலெட்டில் ஆட் பண்ணி விட்ருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு லோனாக நம்ம கட்ட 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 அவங்களே பணம் கொடுத்து நம்ம கட்டணும். ஆனால் லோன் எலிஜிபிள் ஆகணும்னா என்ன பண்ணணும், லெஃப்ட்டில் ஒரு டைரக்ட் ரெஃபரல், ரைட்டில் ஒரு டைரக்ட் ரெஃபரல் கொடுத்தா நம்ம லோன் எலிஜிபிள் ஆகிடலாம். சரிங்களா? இதுதான் வந்து கண்டிஷன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டைரக்ட் ரெஃபரல் கொடுக்கும்போது மூணாவது டைரக்ட் ரெஃபரல் வந்து இங்கே ரெஃபரல் இன்கம்லாம் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த ஐடிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 கொடுத்துருக்கேன், அது 2 தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஆக்டிவேட் தான் கணக்கில் வரும் நமக்கு. ஓகேவா? ஸோ ஓகே, நமக்கு அதான், அதனால தான் ரெஃபரல் இன்கம் கிடைக்கல. ஆனால் மேட்சிங் போனஸ் இன்கம்லாம் கிடச்சிச்சு பாருங்க. ஓகேவா? கீழே டீம் வந்து நான் டீம் ஒர்க் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து மேட்சிங் இன்கம்லாம் பேர் மேட்ச் பண்ணாலும் நமக்கு இன்கம் கிடைக்குது. ஸோ செம்மையாக இருக்குங்க. நம்ம ஒர்க் பண்ணாலும் இன்கம் கிடைக்குது, நம்ம டீம் ஒர்க் பண்ணாலும் இன்கம் கிடைக்குது. இந்த பைனரி கான்செப்டில் இதுதான் ப்ளஸ் பாயிண்ட்டு. நான் இது வரைக்கும் பைனரி கான்செப்ட் நிறைய எடுத்ததில்லை, இப்போ தான் வந்து எடுத்து எல்லா நாலேஜும் நான் வளர்த்துக்கிட்டு தான் எடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த எனக்கு பிடிச்சது கம்பெனியில் பிடிச்சதே இந்த ரிவார்டு இன்கம் தான். இந்த ரிவார்டு அந்த லெஃப்ட்டு ரைட்டு அந்த பிவி வந்துச்சா நம்ம வந்து அச்சீவ் பண்ணால் நமக்கு ரிவார்டு இன்கமும் கிடைக்குது. அந்த ரிவார்டு இன்கம்லாம் காட்டுறோம் பாருங்களேன், உங்களுக்கே புரியும் எப்படிலாம் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இப்போ வந்து நாமளே பண்ண தேவையில்லைங்க, நம்ம கீழே கீழே அப்படியே போயிட்டுருக்கு இல்லையா டீமு, அவங்க கொடுக்கறது மூலியமாகவே நமக்கு வந்து மேட்ச் ஆகும், நமக்கு வந்து இன்கம் ஜென்ரேட் ஆகுது. இப்போ அடுத்த லோனை வந்து எனக்கு சாரி, அடுத்த ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சைடு ஒரு 80,000 கொடுக்கணும், இந்த சைடு ஒரு 80,000 கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து 10,000 ரூபா மொபைல் ஃபண்டு தராங்க. ஓ, புரியுதுங்களா? ஸோ நாம் வந்து அச்சீவ் பண்ண போகிறோம், உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். ஸோ இப்போ நம்ம 7 ஐடி போட்டு 7 ஐடிக்கு ஒர்க் பண்ணும்போது நமக்கு மேலே மேலே ஐடிக்கும் இன்கம் கிடைக்குது. ஓகேங்களா? நான் ஃபஸ்ட் ஐடிக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இது என்னோடய ஃபஸ்ட் ஐடி. இந்த ஐடி நான் லோனுக்கு வந்து எலிஜிபிள் பண்ணிட்டேன். ஓகேவா? அந்த லோனை நம்ம கரெக்டாக கட்டினாங்க நமக்கு வந்து கிடைச்சிடும். அது போக அடிஷ்னல் வருமானமாக நமக்கு வந்து ரெஃபரல் இன்கம் கிடைக்குது, மேட்சிங் இன்கம் 5000 ரூபா கிடைச்சிருக்கு. இந்த ஐடியில் மட்டுமே பார்த்தீங்கன்னா மொத்தம் 13,542 ரூபா. ஓகேவா? ஸோ செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு 53,000, ரைட் சைடு 68,000. இது வந்து 80,000, இந்த பக்கம் 80,000 வந்துச்சுன்னா எனக்கு வந்து மொபைல் ஃபண்டாக 10,000 ரூபா கேஷாக தராங்க. ஓகேவா? மொபைலே வாங்கி கொடுத்துருந்தாங்க முதல்ல, அது வந்து எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு வேணாம் கேஷாக கொடுத்தா மக்களுக்கு பயனுன்னு சொல்லிட்டு மொபைல் ஃபண்டாக நம்ம கேஷாக தராங்க. அதை வந்து நீங்கள் மொபைலும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லையா நீங்கள் வேறு ஏதாவது உங்களோட தேவைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஐடி போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல யானிங் வாலெட்டில் வரும், நீங்கள் விட்ராவும் கொடுத்துக்கலாம். சரி, யானிங் வாலெட்டில் எல்லாமே வந்துடும். சரிங்களா? இந்த ரிவார்டு போனஸாக இங்கே வரும். அதை வந்து யானிங் வாலெட்டில் எல்லாமே நமக்கு யானிங் வாலெட்டில் வந்துடும். இந்த வாலெட்டில் வந்துச்சுன்னா நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஐடி போடுறதுக்கும் நீங்கள் இந்த வாலெட்டுக்கு மாற்றி நீங்கள் ஐடி போட்டுக்க முடியும். சரிங்களா? இந்த வாலெட்டுக்கு மாற்றி நீங்கள் பின் ஜென்ரேட் பண்ணி ஐடி போட்டுக்க முடியும். அதை பற்றி நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதை டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்களேன், A to Z உங்களுக்கு தடவாக சொல்லி கொடுத்துருவோம். நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்து நீங்கள் கற்றுக்கலாங்க. சரிங்களா? அந்தளவுக்கு வந்து பக்காவாக நாங்கள் சொல்லி தந்துடுவோம். இந்த கம்பெனியில் ரிவார்டு இன்கம் காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ரிவார்டு இன்கம், சரிங்களா? அதாவது 17 இங்கே பாருங்கள், ரிவார்டு போனஸ். ஸோ ரிவார்டு போனஸில் நம்ம வந்து ஃபஸ்ட் டைமு நான் 10,000 பிவி 10,000 பிவி மேட்ச் பண்ணேன், 2000 ரூபா கிடச்சிச்சு. ஸோ அடுத்தது 30,000 லெஃப்ட்டு 30,000 ரைட் வந்துச்சு, எனக்கு 4,000 ரூபா கிடச்சிருச்சு. ஸோ அடுத்தது பாருங்கள், 80,000 லெஃப்ட்டு 80,000 ரைட்டு பிவி மேட்ச் ஆச்சு அப்படின்னா மொபைல் ஃபண்டு 10,000 ரூபா, ஓகேவா? 10,000 ரூபா கேஷாகவே நமக்கு தந்துடுறாங்க. அதே மாதிரி 2 லட்சம் பிவி 2 லட்சம் பிவி வந்துச்சு லெஃப்ட் சைடு ரைட் சைடு அப்படின்னா நமக்கு வந்து டேப் ஃபண்டு 20,000 ரூபா. ஸோ நம்ம கம்பெனியில் பைக் ஃபண்டு வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இதில் வந்து நம்ம கீழே டீம் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, மேலே மேலே இன்கம் போயிட்டே இருக்குது. எல்லாருமே சாதனையாளர்கள் ஆகலாம் கண்டிப்பாக. அதாவது பல மற்ற கம்பெனிலாம் வந்து நம்ம இது பண்ணால் தான் நமக்கு அச்சீவ்மெண்ட் இன்கம் தருவாங்க. ஸோ இந்த கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணுறோம், நமக்கும் கிடைக்குது. நம்ம கீழே டீம் ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் வந்து மேலே மேலே வந்து இன்கம் போயிட்டே இருக்குது. ஸோ செம்மையாக இந்த கம்பெனியில் இருக்கிறதுனால நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நல்ல ஒரு 4 பேர்த்த கொடுத்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு 7 7 ஐடி போட்டு போகும்போது என்ன ஆகும், நம்ம மேலே இருக்கவங்களுக்கும் இன்கம் போகும், உங்களுக்கும் நல்லா இன்கம் வரும். அவங்கவுங்க டீம் டெவலப் ஆகும்போது அவங்கவுங்க அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணிட்டே வராங்க. ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃபவுண்டர் அந்த 2 crore left side PV right side PV match ஆச்சு அப்படின்னா 2 லட்ச ரூபா 30 மந்த்துக்கு தராங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வரைக்கும் கம்மலில் ஒரு ஆள் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காரு, அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நம்மளோட ஐடியாவில் நம்மளோட இது மட்டும் தான் காமிக்குது, ஓகேங்களா? இங்கே பாருங்கள். ஸோ நம்ம வந்து என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம், இதை அச்சீவ் பண்ணியாச்சு. இது 6ஆம் தேதி இந்த ஐடியாவில் அச்சீவ் பண்ணியாச்சு ரெண்டுமே. அடுத்து மொபைல் ஃபண்டுக்காக நான் வந்து எய்ம் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்தடுத்தது வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். ஸோ நம்ம இந்த கம்பெனியில் ஒரு குரூப்பு இருக்குது. அந்த குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணவங்களாம் போட்டுருப்பாங்க. ஓகேங்க, நம்ம வந்து இந்த கம்பெனியில் பிடிச்ச விஷயமே இந்த ரிவார்டு இன்கம் தான். இந்த ரிவார்டு இன்கம் வேறு லெவலில் நமக்கு தராங்க. எல்லாருமே அச்சீவ் பண்ண முடியும். நல்லா டீம் நம்ம கீழே கீழே போயிட்டே இருந்தது அப்படின்னா, நீங்கள் டீமே கொடுக்கலையா, நீங்கள் லோனுக்கு தகுதி பெறுவீங்க. லோன் கட்டுறது மூலிமா நமக்கு வந்து அது மூலியமாகவும் இன்கம் ஜென்ரேட் ஆகுது. செல்ஃபாக சம்பாதிக்க ஆசைப்படுறவங்களும் 7 ஐடி போடுங்க. மேலே கூடிய 3 ஐடிக்கு லோன் வரும், அதை சரியாக கட்டுங்க. எல்லா ஐடிக்கும் நீங்கள் கட்டக்கூட தேவையில்ல. ஃபண்ட் வாலெட்டில் மூவ் பண்ணி வச்சிங்கன்னா அவங்களே வந்து பிடிச்சிக்க போகிறாங்க. அவங்களே வந்து 4 வாரம் கழிச்சு நம்ம இன்கம் ஆட் பண்ணி விட போகிறாங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வருமான வாய்ப்புங்க, பயன்படுத்துங்க. சொல்லித்தரத்துக்கு நாங்கள் இருக்கோம். நம்ம டீமில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஈஸியாக எல்லாமே நாங்கள் சொல்லித்தர முடியும். நாங்களே எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணித்தரோம். உங்களுக்கு எல்லாமே A to Z சொல்லி கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனடியாக ஷோ ஆகும். பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? மெயினாக ஓகே, ஒரு லைக் போட்டுருங்க வீடியோவுக்கு. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.